அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். இன்னைக்கு ஒரு காட்டு மிராண்டி மிருகம் படத்தில் வந்த ஒரு ஆக்டர் அவர் பாருங்க.
யாருமே பார்க்கல பாப்பா.
நீ சிரிக்காத, வருவாங்க இரு.
ம், சரி.
புரியுதா? நான் சொல்ற பேரை சொல்லு.
சொல்லு.
லாவண்யா,
லாவண்யா,
அம்மு,
அம்மு,
திவ்ய பார்கவி,
திவ்ய பார்கவி,
கல்பு,
கல்பு,
கல்பா கருப்பா, கல்பு.
கல்பு,
ஓகே.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் வருவாங்க.
வருவாங்க.
வருவாங்க, லைவ் வருவாங்க.
சரி.
பார்த்து நேரு கரெக்டாக.
ம், சரி. யாருமே காணோமே.
வருவாங்கடா, உடனே வர மாட்டாங்கடா. இப்போ நம்மளோட நோட்டிஃபிகேஷன் போவோம். நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு தான் வருவாங்க.
நான் பேச முடியாது உன் லைவ்ல.
நீ பேசலாம் முடியாது. அது வந்து அப்புறம் புசிகேட் பிரகாஷ் வந்துருக்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
Hi pussycat, how are you? நான் போய் கை கை வந்துடுறேன், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணு.
ஹாய் ஹலோ, அந்த தட்டு முறை வந்துட்டாங்க பாரு, வந்துட்டாங்க பாரு. என்ன சார் ட்ரிங்க்ஸா? ஐ உனக்கு குடிச்சிக்கிறேன் கேட்குறாங்க. டேய் உனக்கு குடிச்சிக்கிறே கேட்குறாங்க, குடிச்சிக்கிறே கேட்குறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஷாப் பக்கத்துலேயே வந்து அத்தை வீடு இருக்குது, தங்கி வச்சாங்க. டிசி கூட்டு ரோட்லேருந்து சங்கீதா எங்கே இருக்கிறீங்க? இன்றைக்கி கூட்டு ரோட்டில் தான் இருக்கேன் நான். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வந்துட்டாங்க பாரு, வந்துட்டாங்க பாரு, லைவ் வந்துட்டாங்க பாரு எல்லாரும். யாரும் வரலையே. நான் வேறு சரியாக லைவ் போடாததுனால எல்லாம் கோச்சின்னு இருப்பாங்க. இப்போ மட்டும் ஏதோ டைப் பண்ணினே வரான். வேணா அனுப்பு. அது கொஞ்சம் ஏறு நெத்திப்பா, அப்படி தான் இருக்கும்.
ஏய், எவனோ வந்துட்டான் ப்ரோ புதுசா.
5 பேர் வந்திருக்காங்க. பிரசாந்த் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கிற பிரசாந்த்?
இங்க என்ன பாக்குறீங்க?
ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் வந்து பேசுறதுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டிசி கூட் ரோடு, திருச்செந்தூர் கூட் ரோடு சொல்லுவாங்க சரிங்களா?
வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட்ஸ் எதுவும் வரல.
இல்லையா? குத்தன் ஷேப்பா பா டோர் வெளில இவனில் போட்டு சொல்லுப்பா, நீங்கள் போட்டாதீங்க. அதை சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏய் சாப்பாடு மெருகிறான் பாடுறா.
ஏய் சாப்பாடுல மெஷின் சும்மா ஆ இந்த
பிரசாந்த் வணக்கம். எந்த ஊர் பிரசாந்த் நீங்கள்?
மச்சான் பையன் வந்துடுறான், பையன் வந்துடுறான்.
பைனோத்வா?
ஆ போட.
ஏய் பொரிய பிரகதி.
ஆய் மக்களே, எங்க மாமா வந்திருக்காரு எங்க வீட்டுக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம்.
லைக்ஸ்
இவர் வந்து பார்த்தோன்னா நம்ம மச்சான் சொல்லலாம் பாருங்க.
பைத்தியக்காரன்.
அவன் மூஞ்ச பாருங்க, மிருகம் படத்துல வர ஆதி மாதிரி. பிச்சைக்காரி கூட விட மாட்டானா அப்படின்னு. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அங்கே பாருங்க, தொடப்பத்தை வச்சுன்னு அழகா இருக்கான் பாருங்க. வந்தான் எவ்வளோ அழகா இருக்கான் பாருங்க.
அவன் மட்டும் அழகு இல்ல, எல்லாம்
என் தம்பி அழகா தான் இருக்கான்.
யாரு தந்துருவா அப்படி சொல்லு, நீ மட்டே சொல்ற.
ஆ சந்துரு.
ஐ டபுள் யாரோ ஒரு லைக் போட்டிருக்கீங்க. Thank you thank you thank you. வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். இங்கே பாருங்க, என்னோட மச்சானை பாருங்க.
அவுத்து காமியண்டா.
அங்கே ஒரு குட்டி மச்சான் மேக்கப் போட்டுங்கிறான். உங்களை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆய் மக்களே.
வணக்கம் வணக்கம்.
யார் மாமா அது? உங்க தாத்தாவா?
ஐ என்ன கேட்டாங்க பாரு,
என்னது புரியல.
அவன் தான் கேட்குறான், என்ன கேட்குறான் பாரு.
நான் பாக்குறேன். ஐயோ அப்பா, கண்ணு திருப்பி அடிக்குது.
சொல்லு, எனக்கு வேணுமா? என்ன கேட்குறான் பாரு.
என்னது? ஆ
இருக்காங்க கேட்குறான், இருக்கா?
எங்க மாமா கூட தான் நான் இருக்கேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். செகண்ட் லைக் வந்திருக்கு. Thank you thank you thank you.
இப்ப எங்க மாமா ஒரு நாள் லைக் போட்டு விடுங்கப்பா. சும்மா லைக் லைக்ன்னு இருக்கிறாரு.
ஐயா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 32 பேர் பார்க்குறாங்க. அங்கே பாரு, 32 மெம்பர்ஸ் பார்த்துனுக்குறாங்க.
32 பேர் பாக்குறாங்களா?
ஆமாம்,
சூப்பர். பரவாயில்ல மாமா, நீங்க ட்ரெண்ட் எடுப்புழுக்குது
இவர் யாருன்னா, இவர் வந்து நம்ம பக்கத்து ஒரு சேனல் இவர்.
ஏய் இப்போ நான் லைக் போட்டேன், அது இது பண்ணுவேன்ல.
அங்கே பாரு 4 லைக் வந்திருக்கு.
ஏய் இப்போ நான் லைக் போட்டல
நீ லைக் உடனே இதில் காமிக்காதுப்பா. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். இவனை தான் பொண்ணு பார்த்துன்னு இருக்கிறோம்.
வரலையா?
இவனுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு 5 லவ் ஃபெயிலியராக இருக்குது. வா மட்டன் மணி, மட்டன் மணி பின்னாடி இந்த மெசேஜ் போகிறான் பாரு, மட்டன் மணி வாங்க வாங்க வாங்க.
மக்களே.
இவருக்கு வந்து பொண்ணு பார்த்துன்னு இருக்கிறோம். இவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஒரு நாளைக்கு 3000 சம்பாதிக்கிறாரு.
ஒரு நாளைக்கு வந்து 3000 ரூபா சம்பாதிக்கிறாரு. 2 ஷிஃப்ட் பார்க்குறாரு. அதில் வந்து வேற ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 4 to ஐயோ அதிகமாக சொல்கிறேன், 3.5 மணி நேரம் தான்.
அது பகல்லையே சாயங்காலமா நைட்டா?
3.5 மணி நேரம் தான் ஒர்க் அவருக்கு.
பா இங்க பாரு, ஆரிப்பாளையம் பிரிட்ஜுக்கு ஏதோ பொண்ணு
ஆரியப்பாளையம் பிரிட்ஜு கிடையாது வேலை.
இல்ல மாமா,
இல்ல புளியாந்தோப்பு.
வணக்கம் வணக்கம். மட்டன் மணி பாருங்க முன்னாடி.
ஏய் வேணா நிக்கிறதுலாம் வருது இப்பதான்.
அதான் கை தட்டுறதுல இப்பதான் காமிச்சேன். கை தட்டுறதுலாம் பாருங்க கரெக்டாக இருக்குது.
ஏய் ஏய் ஏன் நின்னுடா இப்ப?
இல்ல
இல்லண்ணா,
ஏய் அமண்டா
நானு
சந்துரு.
டேய் இப்ப பாரு மாறி மாறி காட்டுதுடா. இவன் ஜெயக்குமார் மாதிரி நின்னுந்தான்டா.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். லாவண்யா வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா
நான் பிரியாணி சாப்பிட்டேன்.
இவர் வந்து என் மச்சான், இவர் அத்தை பையன், சின்ன அத்தை பையன். இவர் எப்படி இருக்காரு பாருங்க. அக்காவை கூட்டிட்டு வரலையா அண்ணா? நான் இன்னைக்கு அங்கே போகவே இல்லைம்மா,
எங்க வீட்டுக்கு வந்துட்டாரு.
இங்கேயே தங்கியாச்சு, நம்ம கடைக்கிட்ட தங்கியாச்சு அத்தை வீட்டில். சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்களா? காவியாஸ்ரீ ஹலோ அண்ணா. காவியா எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா
காவியா
காவியா?
தெரியுது தெரியுது.
எந்த பெங்களூரு
இங்க பாரு, இது யார் தெரியுதா? காவியா
அக்கா, காவியாக்கா,
பேட்டரி வேணுமா ப்ரோ? அங்க போய் பேட்டரி போட்டுங்கிற பாரு.
எங்க மாமாக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஏய் சந்திர சந்திர நீ தானே இது பண்ண?
கத்திரிக்காய் பொரியல், புளிக்குழம்பு, ரசம், தயிர் அண்ணா. Okay okay, super super super. என்னன்னா பெரிய
கதவு சாத்துற நீ தானே?
கொசு வரும் சாப்பிடு.
கீழே கதவு நீ தான் தாவ போட்ட.
காதல் வாழ்க்கையில்
கொசு தெரியுமா?
கொசு வரும் சாப்பிடு.
the middle class life. Yes yes, okay okay mister. 2007 Pokkiri Vijay அண்ணா.
ஓகே.
இளைய தளபதி வேணும். வேணுமா வேணுமா வேணுமா? Okay okay. அடோ பாவி, என்னடா மறந்துட்டியாடா?
உக்காந்து இதை எடுத்துக்கோ, பாய் போடு.
உங்களுக்கு ஒன்று தான் காவியா கேட்குது.
யாரு? நான் மறக்கல.
இன்றைய அழகி நாளை கிழவி.
நல்லா இருக்கீங்களா? ரவி ஒரு 4 நாளைக்கு மட்டும் தான் வீட்டுக்கு வந்தான்.
என்ன லவ் யூன்ற?
சிஎம்.
ஏய்
ரவி 4 நாளைக்கு மட்டும் தான் வீட்டுக்கு வந்தான்.
ஏய் லவ்
அக்காவா லைவ் போடவில்லை அண்ணா? லைவ் போடலாமா?
ஏய் என்ன அக்காவை லவ் யூன்ற?
அவங்க கொஞ்சம் அங்கே வேலையாக இருந்துட்டாங்க.
செங்கல்பட்டு கல்யாணத்துல பார்த்தது அதோட இப்பதான் பாக்குறேன்.
சிரி வரும் பாம்பு கூட நம்பலாம், ஆனால் சிரிக்கும் பெண்ணை நம்பாதே.
செங்கல்பட்டு கல்யாணத்துல பார்த்தது அதோட இப்பதான் பாக்குறது.
ம்.
பரவாயில்ல, நிறைய மெசேஜில் சொல்றீங்க.
ஆமா, அங்க பாரு யாரோ ஒருத்தர் no marriage no love no
இந்த பொண்ணு தானே?
நாங்கள் வந்து Chicken rice, அப்புறம் வந்து
happiness no money.
பிரியாணி
எல்லாம் மச்சாவோட ட்ரீட் இன்னைக்கு.
Chicken rice, pepper chicken, tandoori.
மாமா
Okay.
Chicken
ரொம்ப மீன் கூட கலராக பிறந்தா மீன் தொட்டியில் வளர்க்குறாங்க, சாதாரணமாக பிறந்தா கறி சட்டியில் வளர்க்குறாங்க.
சமையல் வரையில எவன்ட்டு இருக்கிறதே தெரியல, அதை மாதிரி வச்சுக்கிறாங்க.
யார் மாமா இது? யுவா கேமிங்க
அதான் சாலையோர் யுவா கேமிங் சூப்பர் சூப்பர். எங்கே இந்த கூகுள்லேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறீங்களா?
யார் அது?
காசு வந்தால் காக்கா கூட கலர் ஆகும். வாழ்க்கையே பிடிக்கல எனக்கு. ஏன் என்னாச்சு? Single life. ஏய் இவனை வச்சுக்கோங்க கூட. எப்படிங்கிற பாருங்க.
நல்லா வேலை செய்யாப்புல.
லாவண்யா இருக்கீங்களா? போயிட்டீங்களா?
லாவன் யாரு?
டேய், அது மாதிரி சிரிக்காதடா, ஏதோ பாக்குறாங்க, பைத்தியக்காரன் நினைச்சுக்க போறாங்க.
நான் பைத்தியக்காரன் தான்.
மாமா பேசுறது கேட்காது.
தங்கமணி தூங்கணும் போட்டு பாத்தீங்க.
Age 23, joker life. இவனுக்கு அதே லைஃப் தான்.
Joker life.
செங்கல்பட்டா? அவங்க செங்கல்பட்டு பக்கம் வருவான், அப்போ பிடிச்சி வச்சுக்கோங்க.
Good night aunty.
Good night, good night. சொல்லுங்க அண்ணா, இருக்கிறேன். எங்க இந்திரா லைவ் போட்டாங்களா இன்னைக்கு? அம்மு ஆளக்கானா, அம்மு திவ்ய பார்கவி ஆளக்கானா.
அம்மு யாரு?
எல்லாம் நம்ம வியூவர்ஸ் தான், எல்லாம் sisters தான்,
Viewers sisters.
All brothers and sisters.
Okay.
என்ன அதை ஒருத்தர் பாருங்க, அங்கே வந்து ஒருத்தர் மட்டன் பண்ணி மெசேஜ் பண்ணுறாரு. அங்கே பாருங்க, அவர் தான். அங்கே பாருங்க,
காலகலைப்பு.
இன்னும் 4 நாள் ஆகுமா? ஓகே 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 ஓகேம்மா. எல்சி அண்ணா வாழக்காண்ணா, எல்சி அண்ணா வந்துட்டீங்களா இல்லையா? ஹாய் ஹலோ வணக்கம் வரலே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவர் எப்படி இருக்காருன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. லாவண்யா நீ கமெண்ட் பண்ணுமா, இவர் எப்படி இருக்காருன்னு.
ஏன்னா தேர் வர டைம்.
இவர் தேர்வாரா தேர மாட்டாரா, அவர் தேர்வாரா தேர மாட்டாரான்னு சொல்லுங்க. இவங்க எல்லாருமே என்னோட அத்தை பசங்க. அங்கே பாருங்க, இன்னொருத்தர் கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் வெளில போயிட்டாரு. நாளைக்கு கண்டிப்பாக ஊருக்கு போகிறேன், அங்கேருந்து லைவ் போடுறேன். தம்பி வேற எங்கேயும் ஆயிடுச்சு. நானா ஜெயக்குமார் தூமையா. கௌசல்யா ராஜா என்ன ஹாப்பி? ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
18+ கொடுத்துட்டு போறானியா?
Hi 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 hi.
Hi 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 hi.
Okay okay அண்ணா. ஜெயக்குமார்
டேய், உனக்கு புதுசா ரெண்டு சப்ஸ்கிரைப் சேர்த்து விட்டுருக்க ஏன் விட்டாக்கா வந்து?
யார் யார் கௌசல்யா ராஜா? சாமிநாதன் யாரா?
ஆ?
சாமிநாதன் யாரா?
சாமி அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அவன் கௌசல்யா ராஜா.
எதுக்கு உங்க அம்மா உன் சேனலை பார்க்க வச்சு வந்துருக்கும்.
இன்னும் 7 பேர்.
ஹாய் ஹலோ வணக்கம் பர்லே, வாங்க பேசலாம் பழகலாம்.
வாங்க பேசலாம் பழகலாம்.
இல்லை தம்பி கீழே உந்து லைட்டாக காயமாயிடுச்சு, ஆல்ரெடி தையல் போட்ட இடம். நாளைக்கு தான் போய் பார்க்கணும்.
ஏய், அதுவும் தம்பி அழுவானது, நீ அழுகுறான்ற.
இல்லை
யாரு ரெண்டு பேரும்?
ஓகே ஓகே தம்பி அழுகுறா நான். ஓகே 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 நீங்கள் பாருங்க பாருங்க லாவண்யா.
ஒன்னதான் டேய். ஹாய் ஹலோ வணக்கம். தவறான கமெண்ட்ஸ்ல போடாங்க. ஓகே அங்கே பாய் லைவ் போடுங்க அண்ணா. ஓகே ஓகே ஓகே, அங்கே போய் கண்டிப்பாக லைவ் போடுறேன். ஜெயக்குமார் மூக்கு,
யார் பாரு என் பேர் சொல்றது? யார் என் பேர் யாருக்கு உங்களுக்கு தெரியும்?
ஜெயக்குமார் மூக்கு துடிக்குது. வெளியே வாங்கவா?
என்னடா சந்திரனா வரான் லைவ்ல உனக்கு திட்டுறாங்களா?
எங்க வரணும் வெளியில?
வெளியே வாங்க. எங்க வெளியே வரணும்?
எங்கே வரணும்?
யாரு?
உங்க பேரு கௌசல்யா. கௌசல்யா ராஜா, எந்த ஊர் நீங்க?
ஏய் ஏதுடா
Chicken Chandru,
இவன் எவனடா நேம் மாத்தி வரடா.
mutton Mani, chicken Chandru, உடனே மாத்தி மாத்தி வருவாரு. அவர் என்ன இல்லையா? நான் பாண்டிதாம்பா, பாண்டிதாம்பா. டிசி கூட்டுரோடா? டிசி கூட்டுரோடு சிஜே பேட்டரிஸ் தெரியுமா உங்களுக்கு?
நானும் கூட்டுரோடு தான் மாமா.
ம்,
எங்க என்ன ஒரு உன் வீடு எங்கன்னு கேளுங்க.
உங்க வீடு எங்க இருக்கு? வீடெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம், அது தவறான விஷயம்.
வீடுல வேணாம். தென்னை மரத்துல இளநீ கிடைக்குதாமே.
அக்கா லைவ் போடும்போது தம்பி அழுதுனே இருக்கானா? Okay okay okay. மாமா பேட்டரி பவர் கம்மியா இருக்கு. அதுக்கு ஒண்ணு
மாமா வந்தாருன்னா பவர் ஏறு ஆட்டோமேட்டிக்கா.
ஏய், ஆரியபாளையம் ஜெயக்குமார் தெரியுமான்னு கேளுங்கடா.
ஆரியபாளையம் ஜெயக்குமார் இவர் தான்.
அவர் 60.
அது பவரே கிடையாது. அருவாள்.
ஜெயக்குமார் அடி வாங்குவேன், ஜெயக்குமார் அடி வாங்குவியா தெரியலையே.
யாரு?
டிசி கூட்டம் சொன்னாங்களே.
ஜெயக்குமார். ம். என்ன சொல்றது? மாமா உங்க தம்பியை வச்சு. பிரகாஷ் தப்பான கமெண்ட்லாம் பண்றீங்க நீங்க.
கோபால் கௌஷி, கோபால் கௌஷியா? கோபால் இங்கதானா?
கோபால்,
என்னடி சொல்ற?
கோபால்
கோபால்லாம் யாரு?
கோபால்னா கோமதிக்கா.
கோமதி அக்காவா? ஆ ஆன்ட்டி நல்லா இருக்கீங்களா?
என்னடி சொல்றியா? கோபால் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல, பட்னியாக பத்துன்னு வரோம். Super super.
யார் எங்க மாமா கேக்குறீங்களா ரேட்டு நானு?
சாப்பிட்டீங்களா? Okay okay okay. என்ன சாப்பாடு? ஐ அவன் இந்த பிரகாஷை வந்து ஹைட் பண்ண நினைக்கிறேன்.
எல்லாம் போயிடக்கூடாது.
இப்ப என்ன நைட் ஷிஃப்டா? பேட்டரியா? பேட்டரியா?
ஐயோ, யாரை பார்த்து பேட்டரி நீங்க? எங்க மாமா பேட்டரி உங்களுக்கு மூஞ்சி தெரியல, பேட்டரின்றீங்க.
கோபால் 200 ரூபா போதுமா? ஐ அதான் 200 ரூபா குத்தாச்சாரா? ஐ அதுவே 200 ரூபா குத்துறாரு அவனுக்கு. நைனா. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அங்க பாருங்க, அங்க ஒருத்தன் ரொம்ப பண்ணுகிறான். அங்க பாருங்க, என்ன கேட்குறாங்களே, என்ன பேட்டரி சொன்னதுக்கு நீ கேட்டல, அதுக்கு என்ன கேட்குறாங்கன்னா அண்ணா அண்ணா
உங்க வீட்டுக்கு போகணுன்னா சொல்லுங்க, போட்டு வரேன். நாங்கள் வேற ஒன்றும் இல்லைங்க.
அவங்க வீட்டுக்கு ஆல்ரெடி பேட்டரி போட்டாச்சு, நம்ம தான் போட்டோம்.
நம்ம தான் போடணுமா? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்குது. அப்போ வேணும்னே கேட்குறாங்க பேட்டரின்னு. அது எப்படி கேட்கலாம் பேட்டரின்னு?
எப்படி போ எல்லாருக்கும்
அது பிளாக் பண்ணு.
இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ்லாம் படிக்கக்கூடாது. சரக்கு ஓவரா? என்ன சரக்கு வாங்கி கொடுத்தீங்க ஓவரா கேட்குறீங்க? ஏன்னா வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, எதுவும் வாங்கியும் கொடுக்கல.
ம், எது வாங்கி கொடுக்காம ஓவர் ஓவர்ன்றாங்க. ரொம்ப ஓவர் மாமா இது. பேட்டரியா? பேட்டரி
கோபால் பல்புடியா? என்னடா கோபால் பல்புடின்ற? அங்க பாருங்க பிரகாஷ் வந்து உங்களை
பேட்ரி.
பேட்டரினா என்ன? பேட்டரியே நிற்காத வண்டிக்கு டியூல். ஜெயக்குமார் ஒரு தூமை.
ஜெயக்குமார் ஒரு தூமை கமெண்ட் பண்ணிருக்காங்க.
சரி, என்னோட சேனலை பார்த்து எல்லாம் பிளாக் பண்ணுவோம்.
இல்ல பேட் கமெண்ட்ஸ்லாம் யாரும் எதுவும் படிக்காதீங்க, ஓகேங்களா? நம்ம மண்ணை வந்து நல்லதே பேசுவோம், நல்லதே பழகுவோம், ஓகேங்களா?
அஞ்சு பேர் தாங்கிறாங்க வாட்சிங்க.
எங்க மாமா ரொம்ப நல்லவர், நல்லா தான் பேசுவார், நல்லா தான் பழகுவார்.
நல்லதே பேசுவோம், நல்லதே பழகுவோம், நல்ல விஷயங்களை மட்டுமே கற்றுக்கணும், ஓகேங்களா?
கழுவணுமா?
அவங்க வாங்க பழகலாம்.
என்ன கழுவணும்?
கழுவணும் மொழுவணும் சொல்றா, கத்துக்கணும்
அப்படி இல்ல
டேய்
சொல்றேன்.
இல்ல இல்ல, நல்லதே பேசுவோம், நல்லதே பழகுவோம், வாங்க பழகலாம்.
கழுவணுன்றாரே. என்ன பழக்கம்? வாங்க பழகணும்னா என்ன அர்த்தம்? ஏமாமா சொல்லு, அதுக்கு மீனிங் என்ன?
எங்கே சிவகூர் அண்ணா? சிவகூர் அண்ணா அப்படியே பத்துனுக்கிறாரு பாருங்க.
தொகை கடி.
ருபீஸ் 10.
எங்க அண்ணனுக்கு 10 ரூபா கொடுத்தா போதுமா? நீங்களே கமெண்ட் பண்ண.
மக்களே, இது கீழே கண்ட பாட்டில் நமக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
அப்பெல்லாம் போய் சொல்றாரு எங்க மாமா. எங்க மாமா ரொம்ப போய் சொல்றாரு. வாங்க பழகலாம், உண்மையா இருக்கலாம்னாரு.
மாதிரி பேசக்கூடாது லைவ்ல. நல்லதே பேசுவோம், நல்லதே பழகுவோம். திருவள்ளுவர் சொல்லிடுறாருன்னா சொல்லிடுறாரு. பாய் பாய் லாவண்யா, பாய் லாவண்யா. திருவள்ளுவர்னா சொல்லிடுறாரு.
பாய் லாவண்யாக்கா.
டேய், நீ இது மாதிரி பேச பேச அவங்க நாளைக்கு வரவே மாட்டாங்க பாரு லைவுக்கு வேற.
மாமா 10 பேர் ஆயிட்டாங்க மாமா 5ல இருந்து.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீ என்னடா பேசுற குறுக்குல? திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தீயனால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னா என்ன சொல்லு?
சுட்டபடு தெரியலையே, நீ தான் சொல்லணும். சொல்லு மாமா மீனிங்க. திருக்குறள் சொல்லிட்டு மீனிங் சொல்லாம இருக்கா?
திருவள்ளுவர் போய் கேட்க.
என்னன்னா திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா,
திருவள்ளுவர் கேட்கணுமா? என்ன சொல்றாரு? வாங்க பழகலான்றாரா?
ஜெயக்குமார் கல்பனா கால் பண்ணா எடுக்க, என்ன கல்பனா கால் பண்ணா எடுக்க மாட்டாரு. அங்க பாரு மெசேஜ் வந்தது, இப்ப நான் சொல்லல. அங்க பாரு, ஜெயக்குமார் கல்பனா கால் பண்ணா எடுக்க மாட்டாரு. எங்க உன் போனு?
என் ஃபோன் தோறுது மாமா.
உனக்கு ஃபோன் வந்ததாமே பாரு.
ஃபோனா
ஏய், கல்பனா கால் பண்ணா எடுக்கல மாட்றா.
கல்பனா, ஓ ஓ யாரு கல்பனா? கல்பனா யாருன்னா என் மச்சானுக்கு கல்ப்பு குத்துட்டு போனா கல்பனா.
இப்படியே பார்த்துருந்தா எல்லாம் போயிடுவாங்க மாமா. ஏதாவது பேசு மாமா.
நேற்று எங்கள் லாரிக்கு கை காட்டினீங்க. ஆமாம், பேட்டரி மாற்று கை காட்டினேன்.
இந்த சிக்கன் சந்திர ஓவராகிறான் மாமா. பேட்டரி சாரு அப்படின்னு.
அது டீசெண்டாக தான். பேட்டரி சார், ரோலக்ஸ் சார், அந்த மாதிரி battery sir.
எங்க மாமா ஏன் பேட்டரின்னு கூப்பிட்றான்? Battery.
Okay okay, bye bye bye. கொசு. ஆ, குட் நைட் குட் நைட் கொசு.
ஐ இதுக்கப்புறம் நம்ம லைவ் முடிச்சிடலாம் டேய். ஏன்னா இவனுங்க இது மாதிரி பேசினா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இருக்கிற வியூவர்ஸ்லாம் போயிடுவாங்க. ஹேம்நாத் குமார் ஆளக்கானா? ஜெயக்குமார் சும்மா சொன்னேன், நீ உண்மையாக கூட சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. அவன் கல்பனா இல்லாமல் தான் அவன் மாறிக்கிறான் பாருங்க, கல்பா இஷ்டுக்கிறான் பாருங்க. கல்பனாவோட குழந்தை பேர் என்ன தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் சொல்கிறேன், லைவ் முடிக்கும் போது சொல்கிறேன்.
கண்டிப்பா எங்க அண்ணன் கமெண்ட் பண்ணு.
ஜாய் தெரியல, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அங்க பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க எல்லாருமே. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அது ஆண் குழந்தை பொன் குழந்தையா? பொன் பொன் குழந்தை.
பொன் குழந்தை.
பொன் குழந்தைன்னா என்ன வைப்பாங்க? ஜெயலட்சுமி, ஜெயஸ்ரீ, இப்படிதான் வைப்பாங்க. பார்த்துக்கோங்க. ஜெயக்குமார் அவங்க ஆளுக்கு பிறந்த பொண்ணு பேரு ஜெயலட்சுமி, ஜெயஸ்ரீ. அங்க பாருங்க, நான் உண்மையை சொன்னேனே, அவன் மூஞ்ச பாருங்க, எப்படா கரெக்டாக கண்டுபிடிச்சாரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டான். என்ஜாய் பண்றீங்க, உண்மையாக என்ஜாய் தான் பண்ண வரோம். இன்னைக்கு நைட்டு இவனுங்க கூட தூங்குறதே ஒரு போர்க்களமாக தான் இருக்கும் இன்னைக்கு. ஹாய் ஹலோ,
இனிமேல்லாம் வீடியோ போட மாட்டீங்களா?
அது ஹாய் ஹலோ வணக்கம் பிள்ளை, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சரி டைம் ஆயிடுச்சு. நான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பையன்,
இனிமேல்லாம் வீடியோ போட மாட்டீங்களா?
இதுக்கு மேலே பேசக்கூடாது. Okay okay, bye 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 bye. முடிச்சாச்சு மச்சான், வா நம்ம வேலையை பார்ப்போம்.